அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழ்நாடு மாநிலத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மானூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேட்டுப்புரஞ்சலில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் வந்து அகசியா. எங்கள் டீம் பெயர் வந்து நியூட்டன்.
என் பெயர் விமலா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் பூஜாஸ்ரீ. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ரசூல். நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
நாங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, எங்கள் தமிழ்நாடு மாநிலத்தில் தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் குற்றாலம் அப்படிங்கிற ஒரு அருவி உண்டு. இந்த அருவியில் குளிக்கும்போது மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் குணமாகுவாங்க அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா அந்த மலையில் வந்து நிறைய மூலிகை செடி இருக்குது. இது தண்ணியோட கலந்து வரையில் அநேக நோயும் தீரும் அப்படின்னு எல்லாரும் நம்பப்படுறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, குற்றாலத்தில் வந்து குளிச்சிட்டு இருக்கையில் மக்கள் மேலே போய் மழை வந்து கீழே வந்து தெரியாது யாருக்கும். அப்போ வந்து தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகும். ஓவர் ஃப்ளோ ஆகையில மக்கள் மேலே விழுந்து நிறைய பேர் மூச்சு திணறி இறந்து போகிறாங்க. இன்னும் சில பேர் தண்ணியில் அடிச்சுட்டு போகிறாங்க. இதை தடுக்கிற விதமாக நாங்கள் வாட்டர் இண்டிகேட்டர் பொருத்தி இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இதை இன்னொரு விதமாகவும் பண்ணலாம். சோலார் பேனல் பொருத்தி அதில் வர ஹீட் எனர்ஜியை எலக்ட்ரிக் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணியும் இந்த ப்ராஜெக்டை பண்ணலாம். இன்னொன்று என்னென்னா, சென்சார் பொருத்தி இந்த ப்ராஜெக்டை பண்ணலாம். இப்போது இதில் வந்து ஒரு ஒலி எழும்பும். தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகையில ஒரு ஒலி எழும்பும். இந்த ஒலியை கேட்ட உடனே மக்கள் எல்லாரும் அலர்ட் ஆகி சேஃபான இடத்துக்கு போயிடுவாங்க. அதை இப்போ இதில் வந்து ஒரு ஒலி எழும்பும், சேஃபான இடத்துக்கு போகும். இது வந்து தெரியாது மக்களுக்கு, நாங்கள் இப்படி ஒரு ஒலி வச்சுருக்கோம், இதனால் நீங்கள் தப்பிச்சு போகலாம் அப்படின்னு. இதை காட்டுறதுக்கு நாங்கள் வந்து குற்றாலோட என்ட்ரன்ஸில் ஒரு அறிவிப்பு பலகையில் இப்படி ஒரு ஒலி எழும்பும், அப்போம்போது நீங்கள் எல்லாரும் சேஃபான இடத்துக்கு போயிருங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு பலகையில் வச்சுருவோம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த குற்றால அருவியை பற்றி எங்கள் தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்த ஒரு கவிஞர் திரிகூட ராசப்பா அப்படிங்கிற ஒரு கவிஞர் வந்து ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், தேனருவி திரையெழும்பி வானம் வழி ஒழுகும், செங்கதிரோன் பறிக்காலும் தேர்காலும் வழுகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குற்றால அருவியில் குளிச்சுட்டு இருக்கையில நிறைய உயிர் சேதாரம் ஏற்படுது. இதை தடுக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இது உண்மையாக நடந்த சம்பவம். எங்கள் பக்கத்து ஊரில் ஒரு அண்ணன் வந்து குளிச்சிட்டு இருக்கையில திடீர்னு தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி அவங்க மேலே விழுந்து அப்படியே அடிச்சு செஞ்சு இறந்தே போயிட்டாங்க. இப்போ இதை வந்து நாங்கள் இப்போ செஞ்சு காட்ட போகிறோம். தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகையில அந்த ஒலியை வந்து இப்போ செஞ்சு காட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஒலி எழும்பும். இந்த ஒலியை கேட்டோன்னா மக்கள் எல்லாரும் அலர்ட் ஆகி சேஃபான இடத்துக்கு போயிடுவாங்க. இது எங்களோட நோக்கம் என்னன்னா, நிறைய குற்றாலத்தில் இந்த மாதிரி நிறைய அருவிகளில் இந்த மாதிரி நடக்குது. இதை இந்த வாட்டர் இண்டிகேட்டரை எல்லா அருவியிலையும் பொருத்தி உயிர் சேதத்தை தடுக்கணும். இதுதான் எங்களோட நோக்கம். இந்த உண்மையான சம்பவத்துக்கு தான் நாங்கள் தீர்வு கண்டுபிடிக்கணும்னு இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்கோம். நன்றி.
நன்றி.